ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் கடுகும் வெந்தயம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நறுக்குன வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பூண்டு சேர்த்து வச்சுருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்லா ஆனியனை போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் இன்னொரு தனி கடாயில் கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் ஊற்றி நான் வந்து வெண்டைக்காய் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எப்போயுமே அப்படி தான் பண்ணுவேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு நம்ம புளிக்குழம்பு தூள் சேர்த்துக்கணும். கடையில் அரைச்ச பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எதுனாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறணும். நல்லா 2-3 கொதி வரணும். அதோட பச்சை வாடைகள், அதோட ரா ஸ்மெல்லாம் வந்து நமக்கு நல்லா வெளியில் போகணும். வெளியில் போனதுக்கப்புறம் அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்கும் பொழுது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பயுமே வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த காயும் நல்லா வெந்து வந்துடும். பச்சை வாடைகள் எல்லாமே வெளியேறி நமக்கு வந்து நல்லா வந்து குக் ஆகிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருப்பேன். தேங்காவும் நல்லா கொஞ்சம் புளியும் கரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு தேங்காய் வந்து ஊற்றிக்கணும். தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக கொஞ்சம் புளிக்கரைசல், புளியை கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். நல்லா கொதிக்கணும். உப்பு காரம் பார்த்துக்கணும். இறக்கிட்டு லைட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான். சுவையான வெண்டைக்காய் குழம்பு நமக்கு தயாராகிரும். Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாய்.